வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலை மாணவர்களின் பரிதாப நிலை, கல்வியாளர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. கிழக்கு மாகாணத்தில் சுகாதாரத்துறைக்கு பாரியளவு நிதி ஒதுக்கீடு. அரசாங்கத்திற்கு எதிராக சதித்திட்டம் தீட்டும் எதிர்க்கட்சிகள், பிரபு எம்பி குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐ நா ஆணையாளர் அறிக்கையில் ஈழத்தமிழர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து எக்ஸ்பிரஸ் கப்பல் நிறுவனம். புதைகுழிகளில் உடலங்களை புதைக்கலாம், உண்மைகளை புதைக்க முடியாது, சட்டத்தரணி ரணிதா பகிரங்கம். ஈழ பாடல்களை தொடர்ந்து பாடுவதில் ஆர்வம், பாடகர் மனோ தெரிவிப்பு. அரசுக்குள் குழப்பம் என்று கூறி வதந்தியை பரப்பாதீர்கள், இந்த அரசாங்கத்தை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது, எதிர்க்கட்சிகளுக்கு ஹரணி சாட்டையடி. நிவாரணப் பொருட்களை ஏற்றி சென்ற ஹெலிகாப்டர் விபத்து, இரு விமானிகள் உட்பட ஐவர் பலி. சமூக சேவை உத்தியோகஸ்தர்களுக்கு விண்ணப்பம், இழுத்தடிப்பு செய்யும் கிழக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழு.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் ஏழாம் அல்லது எட்டாம் வகுப்பு மாணவர்களின் பாடசாலை பையின் எடை சுமார் ஆறு கிலோவாக இருப்பதாக கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மதிய உணவு பெட்டி மற்றும் தண்ணீர் போத்தல் இல்லாமல் இந்த அளவில் எடை காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பெரும்பாலான மாணவர்கள் நடந்து பேருந்து மற்றும் ரயில்களில் பாடசாலைகளுக்கு செல்வதால் அவர்களுக்கு உடல் குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் பாடசாலை கல்வியில் அதிக கவனம் செலுத்தவும் மாற்றங்களுக்காகவும் பாடசாலை பாடப்புத்தகங்களை எட்டு அல்லது ஏழு தினசரி பாடப்பிரிவுகளாக கட்டுப்படுத்தவும் பாட நேரத்தை நாற்பத்தைந்து முதல் ஐம்பது நிமிடங்களாக அதிகரிக்கவும் கல்வி அதிகாரிகள் கவனம் செலுத்தி வருகின்றனர். இன்று நாற்பத்தைந்து நிமிட காலப்பகுதி கூட சில மாணவர்கள் பாட விதானிப்பில் கவனம் செலுத்துவது கடினமாகின்றது. இதுபோன்ற சூழ்நிலையில் பத்து நிமிடங்கள் மேலதிகமாக அதிகரிப்பது பாடத்தில் அதிக கவனம் செலுத்துவது அவ்வளவு எளிதல்ல. எனவே எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய அனைத்து மாற்றங்களிலும் மாணவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தாத முடிவுகளை எடுப்பது நல்லதென கல்வி அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர்.
கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சின் மாதாந்த முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர தலைமையில் நடைபெற்றது.
இதில் கிழக்கு மாகாணத்தில் சுகாதாரத்துறை, சமூக சேவைகள் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு துறைகளின் மேம்பாட்டிற்காக சுகாதார அமைச்சு நிறுவனங்களால் மட்டும் மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தொன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் அரசு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிதியுடன் செயல்படுத்தப்படும் திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து கலந்தாலோசிக்கப்பட்டது. இதில் மாகாண சுகாதார சேவைகள் துறை, சுதேச ஆயுர்வேத மருத்துவத்துறை, சமூக சேவைத்துறை, நன்னடத்தை மற்றும் சிறுவர்கள் பாதுகாப்புத்துறை ஆகியவற்றின் திட்டம் முன்னேற்றம் தொடர்பாக மதிப்பு ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆண்டு இறுதிக்குள் அனைத்து திட்டங்களையும் முடிக்குமாறு ஆளுநர் நிறுவன தலைவர்களுக்கு இதன்போது அறிவுறுத்தியுள்ளார். இந்நிகழ்வில் மாகாண சுகாதார அமைச்சின் தலைவர், திணைக்கள தலைவர் மற்றும் துறைசார் நிறுவனங்களின் தலைவர் என பலரும் பங்கு பெற்றனர்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சரியான பாதைக்கு முன்னெடுத்துக் கொண்டு செல்லுகின்ற இந்த நேரத்தில் எதிர்க்கட்சியினர் அரசாங்கத்திற்கு எதிரான பல சதித்திட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள் என்று தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபுவின் ஊடக சந்திப்பு நேற்று மாலை மட்டக்களப்பில் நடைபெற்றது. இதன்போது கருத்துரைத்த அவர், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கும் போது இந்த நேரத்தில் எதிர்க்கட்சியினர் இன்று அரசாங்கத்திற்கு எதிரான பல சதித்திட்டங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வகையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஜி எல் பீரிஸ் தனது வீட்டின் எதிர்க்கட்சியினரையும் தோல்வி கண்ட பல எதிர்க்கட்சியினரையும் இந்த நாட்டை வீழ்த்திய, இந்த நாட்டை ஒரு வங்குரோந்து நிலைக்கு கொண்டு வந்த எழுபத்தாறு வருடங்களை இந்த நாட்டு ஆட்சி செய்து சீரழித்தவர்களை ஒன்று சேர்த்து புதியதொரு சதித்திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றனர். அவர்களில் இந்த செயற்பாட்டினூடாக நாட்டின் ஸ்திரத்தன்மை அல்லது இந்த நாட்டின் அரசியலை மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தி மீது உமது மக்களின் ஆதரவோடுதான் இந்த அரசாங்கம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே மக்களின் மனதை வென்ற இந்த அரசாங்கத்திற்கு எதிராக எந்த ஒரு முயற்சியையும் எதிர்க்கட்சியினர் மேற்கொண்டு இருந்தாலும் அவர்களால் இந்த நாட்டை வீழ்த்த முடியாது, இந்த அரசாங்கத்தையும் வீழ்த்த முடியாது என்பதனை மிக தெளிவாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார்.
ஐ நா ஆணையாளர் அறிக்கையிலே தமிழ் மக்கள் மீதுதான் இந்த இனப்படுகொலை நடைபெற்றது, தமிழ் மக்கள் மீதுதான் யுத்தம் புரியப்பட்டது, யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள் தான் என்ற சொற்பதங்கள் எந்த ஒரு இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பது நேரடியாக உலகம் பார்த்து கொண்டிருந்த போது இடம்பெற்ற படுகொலையாகும். தமிழர்களுக்கு தான் இங்கு அநீதி இழைக்கப்பட்டது என்பதை கூறாமல் இதை உள்நாட்டு கலவரமாக பார்க்கின்றார்கள். மேலும் ஐநாவினுடைய அறிக்கையானது திருப்தியானது அல்ல என்று கூறி அதேவேளை அறிக்கையை தாம் முற்றாக நிராகரிக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு கொழும்பு கடற்பரப்பில் பேரழிவை ஏற்படுத்திய எக்ஸ்பிரஸ் பேர்கப்பல் நிறுவனம் இலங்கை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை ஆட்சேபித்துள்ளது. அதன்படி கப்பல் பேரழிவுக்கு ஒரு பில்லியன் டாலர்களை செலுத்த வேண்டும் என்ற உத்தரவையே இவ்வாறு குறித்த கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
தீர்ப்பு நியாயமற்றது எனவும் உலகளாவிய கப்பல் போக்குவரத்துக்கு தீங்கு விளைவிக்கும் எனவும் அந்த நிறுவனம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் கப்பலின் தலைவரையும் நிறுவனத்தின் உள்ளூர் முகவரையும் விசாரணைகள் முடிவதற்கு முன்பே நீதிமன்றம் தண்டித்ததாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனவே சுற்றுச்சூழலுக்கும் இலங்கையின் பொருளாதாரத்துக்கும் உதவும் நியாயமான முடிவுகளை வழங்குமாறு கப்பல் நிறுவனம் கோரிக்கை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு எக்ஸ்பிரஸ் போர் என்ற சரக்கு கப்பல் தீப்பிடித்து கொழும்புக்கு அருகே மூழ்கியது. இதனால் பிளாஸ்டிக் துகள்கள் சிதறி இலங்கை மிக மோசமான கடல் மாசுபாடு ஏற்பட்டது. இதனையடுத்து எக்ஸ்பிரஸ் பீட்டர்ஸ் நிறுவனம் ஏற்கனவே சுத்தம் செய்வதற்கு கடற்தொழிலாளர்களுக்கு உதவுவதற்கும் நூற்றி ஐம்பது மில்லியன் டாலருக்கு அதிகமாக செலுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மனித புதைகுழிகளில் நீங்கள் உடலங்களை புதைக்கலாம், ஆனால் ஒரு காலமும் உண்மைகளை புதைக்க முடியாது என்று செம்மணி வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜ் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற செம்மணி நூல் வெளியீட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து உரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். புதைக்கப்படாத எண்புக்கூடுகளும் ஆன்மாக்களும் நிலத்தை கிழித்துக் கொண்டு வெளிவந்து உலகத்திற்கு மக்களுக்கும் எங்களை உரிய முறையில் புதைக்கவில்லை, எங்களுக்கு நீதி வழங்கப்படவில்லை என தெரிவிக்க வருகின்றன. தமது அன்புக்குரியவர்களை தேடி அலைந்தது மாத்திரமின்றி விசாரணைகள் மற்றும் சாட்சி பதிவுகள் என பல இடங்களுக்கும் அலைந்து திரிந்து மக்கள் களைப்படைந்துள்ளனர். உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்து பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள போதிலும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதி இதுவரை பெற்றுக் கொடுக்கவில்லை. எனினும் தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது, யாரால் நடத்தப்பட்டது, அவர்களின் பெயர் விவரங்கள், பதிவு நிலை என அனைத்து விடயங்களையும் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் நன்கறிந்துள்ளனர். இறுதி யுத்தத்தின் போது இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்தவர்களும் சோதனை சாவடிகளில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டவர்களும் என பல்வேறு சந்தர்ப்பங்களில் லட்சக்கணக்கானோர் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். இதற்கான புள்ளி விவரங்கள் அனைத்தும் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை மற்றும் சாட்சிய பதிவுகளும் உள்ளன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகளில் மீட்கப்பட்ட எண்புக்கூடுகள் தொடர்பான விசாரணைகள் மிகவும் தாமதமாகவே முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு பல வருடங்களாக தாமதமாகியுள்ளதுடன் பாதிக்கப்பட்டவர்கள் நீதி கோரி பதினாறு வருடங்களாக பரிதவித்து நிற்கின்றனர். சுயாதீன விசாரணைகளின் ஊடாக பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க விரைவான செயற்பாடுகள் அவசியம் என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜ் வலியுறுத்தியுள்ளார்.
தென்னிந்திய பாடகர் மனோ இலங்கையை வந்தடைந்துள்ளார். இசை நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்பதற்காக இலங்கையை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ் பாலாவி விமானத்தினூடாக அவர் இலங்கையை வந்தடைந்துள்ளார். தொடர்ந்தும் அவர் நல்லூர் கந்தசுவாமி ஆலய தரிசனத்திலும் பல்வேறு நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழ பாடல்களை தொடர்ந்து பாடுவதற்கு ஆர்வமாகவே உள்ளதாகவும் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது பாடுவேன் எனவும் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்குள் குழப்பம் என்று வதந்திகளை பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என்று எதிர்க்கட்சிகள் கனவு காணக்கூடாது.
நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்ற இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமரை மாற்ற வேண்டுமா இல்லையா என்பதை ஜனாதிபதி தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த விடயத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு என்ன அவசரம்? பிரதமர் பதவியை நான் எந்த சந்தர்ப்பத்திலும் துஷ்பிரயோகம் செய்யவில்லை. ஜனாதிபதி என் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நான் கேள்விக்கு உட்படுத்தவில்லை. ஜனாதிபதியும் தேசிய மக்கள் சக்தி அரசும் என் மீது அழுத்தங்கள் எதனையும் இதுவரை பிரயோகிக்கவில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் வதந்திகளை வெளியிட்டு வருகின்றனர். சில ஊடகங்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். அனைத்து ஊடகங்களும் நடுநிலையில் செயற்பட வேண்டும். உண்மை நிலைமைகளை ஊடகங்கள் தான் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இது தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசு. இந்த அரசுக்குள் குழப்பம் என்று வதந்திகள் பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என்று எதிர்க்கட்சிகள் கனவு காணக்கூடாது. நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்ற இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என்றார்.
வடமேற்கு பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற I am பதினேழு ஹெலிகாப்டர் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இந்த விபத்தில் இரு விமானிகள் உட்பட மொத்தமாக ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர் என அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
வடக்கு பாகிஸ்தானில் கடுமையான வானிலையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் ஏற்றி சென்ற ஹெலிகாப்டர் இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மோசமான வானிலை காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
கிழக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழு மூலமாக சமூக சேவை உத்தியோகத்தர் தரம் மூன்றுக்கான திறந்த போட்டி பரீட்சை விண்ணப்பம் கோரப்பட்டு தற்போது மூன்று வருடங்கள் கடந்துள்ள நிலையில் போட்டி பரீட்சை நடத்தவில்லை. விண்ணப்பிக்கும் போதே பரீட்சை கட்டணமும் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் எந்தவித அறிவுறுத்தல்களும் அறிவிக்கப்படவில்லை என்று பரீட்சார்த்திகள் கவலை தெரிவிக்கின்றார்கள்.
இது தொடர்பில் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக இது தொடர்பில் விளக்கம் கோரப்பட்டுள்ள நிலையில் இதற்கான பதிலாக நிதியமைச்சினால் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபது இரண்டு இருபத்தைந்தாம் திகதி ஒன்றின் கீழ் இரண்டாயிரத்து இருபதாம் இலக்க முகாமைத்துவ சேவைகள் சுற்றறிக்கைகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நான்கு இருபத்தாறாம் திகதி மூன்றின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் இலக்க தேசிய வரவு செலவு திட்ட சுற்று நிர்வாகத்தின் அமைவாக நியமனங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கில் உள்ள பிரதேச செயலகங்களில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களில் சமூக சேவை உத்தியோகஸ்தர்களுக்கான வெற்றிடங்கள் நிலவி வருவதுடன் இதனை இழுத்தடிப்பு செய்தும் வருகின்றனர். இது தொடர்பில் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் துறைசார் உயர் அதிகாரிகள் கவனம் செலுத்தி இப்போட்டி பரீட்சையை விரைவில் நடத்துமாறு விண்ணப்பதாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலை மாணவர்களின் பரிதாப நிலை, கல்வியாளர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. கிழக்கு மாகாணத்தில் சுகாதாரத்துறைக்கு பாரியளவு நிதி ஒதுக்கீடு. அரசாங்கத்திற்கு எதிராக சதித்திட்டம் தீட்டும் எதிர்க்கட்சிகள், பிரபு எம்பி குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐ நா ஆணையாளர் அறிக்கையில் ஈழத்தமிழர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து எக்ஸ்பிரஸ் கப்பல் நிறுவனம். புதைகுழிகளில் உடலங்களை புதைக்கலாம், உண்மைகளை புதைக்க முடியாது, சட்டத்தரணி ரணிதா பகிரங்கம். ஈழ பாடல்களை தொடர்ந்து பாடுவதில் ஆர்வம், பாடகர் மனோ தெரிவிப்பு. அரசுக்குள் குழப்பம் என்று கூறி வதந்தியை பரப்பாதீர்கள், இந்த அரசாங்கத்தை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது, எதிர்க்கட்சிகளுக்கு ஹரணி சாட்டையடி. நிவாரணப் பொருட்களை ஏற்றி சென்ற ஹெலிகாப்டர் விபத்து, இரு விமானிகள் உட்பட ஐவர் பலி. சமூக சேவை உத்தியோகஸ்தர்களுக்கு விண்ணப்பம், இழுத்தடிப்பு செய்யும் கிழக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.